ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில்.
அங்கிள் அங்கிள்
யாருமா? ஆ வாங்க வாங்க வாங்க.
அங்கிள் அங்கிள் நல்லா இருக்கீங்களா?
என்ன விசேஷம்? இப்போ தான் வீடியோ போட்டுட்டு இருந்தால் அதுக்குள்ளே வந்துட்டீங்க.
நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன், சொல்லுங்கள்.
அங்கிள், எங்கள் பெரியம்மாவுக்கு ஒரு ஜாக்கெட் தைக்கணும் அங்கிள்.
உங்கள் பெரியம்மாக்கா? உங்கள் பெரியம்மா நல்லா இருக்கிறாங்களாம்மா?
எங்கள் பெரியம்மா நல்லா இருக்காங்க அங்கிள்.
உன்னை மாதிரி தொலையெல்லாம் வச்சுட்டு அவங்க எப்படி தான் நல்லா இருக்கிறாங்களோ.
நல்லா இருக்காங்க அங்கிள்.
அப் அங்கிள் அங்கிள் சொல்லாதம்மா, காது நராசமாக இருக்குது.
அப்புறம் எப்படி அங்கிள் உங்களை கூப்பிட்றது?
அண்ணான்னு சொல்லு, வாய் நிறையா கிழிஞ்சது.
அது எனக்கு பிடிக்காது அங்கிள்.
ஓ சரி சொல்லு.
எனக்கு இந்த ப்ளவுஸ் மட்டும் தச்சு கொடுங்க அங்கிள், எங்கள் பெரியம்மாவுக்கு.
தச்சிருவோம் தச்சிருவோம். எப்போ வேணும்?
நாளைக்கே வேணும் அங்கிள்.
என்னம்மா எப்போ பார்த்தாலும் காலில் சுடுதண்ணி ஊற்றிட்டு தான் வருவியா? கொஞ்சம் டைம் கொடுக்க வேணாமா?
தச்சு கொடுங்க அங்கிள், ப்ளீஸ் அங்கிள். எங்கள் பெரியம்மாட்ட நான்
கொடுக்கும்போது இப்படி தான் கெஞ்சி கெஞ்சி கொடுத்துட்றீங்க, அப்புறம் வாங்கும்போது நை நை நச்சிடுறீங்க. ம்
எங்கள் பெரியம்மாட்ட சொல்லிட்டு வந்தேன், அந்த அங்கிள் நல்லா தைப்பாங்க அப்படின்ட்டு.
அதெல்லாம் சரிதான். உடனே வேணும்னா எப்படிம்மா முடியும்? கொஞ்சம் டைம் கொடுக்க முடியாதா?
தச்சு கொடுங்க அங்கிள்.
சரி, இது யாரும்மா அது குளிஞ்ச தலை நிமிராமல் இருக்கிறது?
அவன் அது வந்து நீங்கள் ஊருக்கெல்லாம் ப்ரோ, இவன் எனக்கு ப்ரோ.
ஆமாம், டைமிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதுக்கு நிமிர்ந்து பார்த்தா தான் என்னவா?
அவனை விடுங்க அங்கிள், நீங்கள் தச்சு கொடுங்க அங்கிள்.
சரி விட்டுட்டேன். சரி தச்சு தரேன். என்னைக்கு வேணும்?
நாளைக்கு வேணும் அங்கிள்.
நாளைக்கு வேணுமா? திருப்பி நீ நாளைக்கு வராது, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இல்லை அங்கிள், நீங்கள் வெட்டுங்க, எனக்கு கொஞ்சம் டவுட்டனாக இருக்குது, நான் பார்க்குறேன் அங்கிள்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு கடை லீவு. நான் இன்றைக்கே தச்சு கொடுத்துட்றேன்.
ம்
உங்கள் பெரியம்மாவுக்கு ரொம்ப அவசரமாக தச்சிருவோம்.
சரி அங்கிள். நீங்கள் வெட்டுறப்ப நான் பக்கத்துலேயே நின்று பார்க்கவா அங்கிள்?
பார்க்குற பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்டேன்னா மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி?
கேட்பேன் அங்கிள்.
அங்கிள் அங்கிள் சொல்லாதம்மா, காது வலிக்குதா இல்லையா?
அங்கிள் நான் கேட்குறேன், நான் எப்படி கேட்குறேன்னு பாருங்க அங்கிள்.
சரி சரி, டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீ நிறையா கேட்டேன்னா நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ஓகே அங்கிள்.
ஆனால் அதை தவிர்த்து நைன் நைன்னு பேசுனேன்னா எல்லாருக்கும் எரிச்சல் வந்துடும்.
நைன் நைனாக பேச மாட்டேன் அங்கிள்.
பேச மாட்டேல்ல?
ம்
சரி ரைட். இன்றைக்கி கட்டிங் போடுறேன். சைஸ் என்ன சைஸ் சொல்லவே இல்லையே.
நாற்பத்தி நாலு அங்கிள்.
நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு இன்றைக்கி கட்டிங் போட போகிறோம்.
ம் ஆமாம் அங்கிள்.
அதோட விளக்கத்தை நீ கேட்க போகிற.
ஆமாம் அங்கிள்.
நீ கேட்குற விஷயத்தை பார்த்து நிறைய பேர் படிச்சுக்க போகிறாங்க. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா?
ஓகே அங்கிள், புரியுது அங்கிள்.
உனக்கு புரியுதோ இல்லையோ, உங்களுக்கு புரிஞ்சே எனக்கு சந்தோஷம் தான். என்ன சொல்கிறீங்க? வீடியோக்குள்ளே போகலாமா?
போகலாம் அங்கிள்.
வீடியோக்குள்ளே போகலான்னா வீடியோக்குள்ளே இல்லை, நம்ம டேபிளை பார்த்து போகணும்.
ஆ இந்தா இங்கே இருக்குல்ல அங்கிள்.
நீங்கள் வீடியோக்குள்ளே வாங்க வழக்கம் போல். இந்த டேபிள் இல்லைம்மா, அங்கே இருக்கிற கட்டிங் டேபிள்.
ஆ ஓ போகலாம் அங்கிள்.
நம்ம டேபிளுக்கு போகிறோம், அவங்க வீடியோக்குள்ளே வருவாங்க. ரைட்டா?
ம் ம்
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் கட்டிங் பண்ண போகிறோம்.
அங்கிள் அங்கிள் என்ன அங்கிள் கட்டிங் போடுறப்போ கூப்பிட்றேன் நீங்கள்?
என்னம்மா இந்த ஆரம்பிச்சிட்டே ஆரம்பிச்சிட்டே ரைட். இதில் எவ்வளோ ஒன்றரை மீட்டர் எடுத்திருக்கா?
ஆமாம் அங்கிள்.
வெரி குட். இப்படி தான் ஒன்றரை மீட்டர் தாராளமாக எடுத்தோம்னா தான் நம்ம நினச்ச மாதிரி தைக்க முடியும். ஜாயிண்ட் எல்லாம்,
எதுக்கு அங்கிள் இவ்வளோ துணி கொடுக்குறீங்க?
அதாவது இது ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் மடித்து தைக்கிறதுக்காக.
ம்
ம் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு விட்ருக்கேன். இப்போ ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ? பதினாறு இன்ச்சு. ரைட்டா?
ம் ஆமாம் அங்கிள்.
பதினாறு இன்ச்சு நல்லா இறக்கமாக போடுவாங்க போல் இருக்குது இல்லையா?
ஆமாம்.
பதினாறு இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கம் மார்க் பண்ணி இந்த லைன் போடுறேன். இது ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருக்கிறேன். இப்போ இவங்களுக்கு கழுத்தோட அகலம் பார்த்தா மூன்றரை இன்ச்சு வைக்கணும்.
எதுக்கு அங்கிள் மூன்றரை வைக்கிறீங்க?
அவங்க நல்லா ஆள் கொஞ்சம் வெயிட்டாக இருக்காங்க இல்லையா, அவங்கள பாடி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களோட கழுத்து அகலம் மூன்றரை இன்ச்சு வைக்கணும்.
இப்போ நான் எங்கள் பெரியம்மாவுக்கு நாற்பத்தி நாலு சைஸுங்கிறனால மூன்றரை வைக்கணுமா?
நாற்பத்தி நாலு சைஸுங்கிறனால மூன்றரை இன்ச்சு வைக்கிறோம். இறக்கம் பார்த்தா நல்லா லோ நெக் போடுவாங்க இல்லையா?
ம்.
அப்போது இறக்கம் பத்து இன்ச்சு. ம் அந்த பத்து இன்ச்சு கனெக்ட் பண்ணி பாக்ஸ் போட்டுரும். போட்டு ரைட், கழுத்து வரைஞ்சாச்சு. அடுத்து ஷோல்டர். ஷோல்டர் பார்த்தா இவங்களுக்கு மூணு இன்ச்சு வைக்கணும்.
ஏன் அங்கிள் இங்கே மூன்றரை தானே வச்சிங்க, இங்கே மூன்றரை வைக்கக்கூடாதா?
கழுத்து கழுத்து மூன்றரை இன்ச்சு, ஷோல்டர் மூணு இன்ச்சு ரெடி அளவு, ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு.
ம்.
இது வந்து தையலுக்காக. சரியா?
அங்கிள் அப்போ இது வந்து ரெடி அளவா அங்கிள்?
ஆமாம், தச்ச உடனே இருக்க வேண்டிய ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு ஹாஃப் இன்ச் விட்டுருக்குறோம். இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணுறேன். இந்த ரெடி அளவு ரெடி அளவுலேருந்து பதிமூன்றரை இன்ச்சில் ஒரு சின்ன அடையாளம் படுத்திக்கிட்டு இதுலேருந்து இப்போ நம்ம அளவு கணக்கு பண்ணணும்.
ம்.
எப்படி பண்ணணும்? நாற்பத்தி நாலு இன்ச்சு.
ம்.
நாற்பத்தி நாலு இன்ச்சு எப்படி பார்க்கணுன்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த நாற்பத்தி நாலு இன்ச்சு பாதியை பிரித்தோம்னா இருபத்தி ரெண்டு இன்ச்சு. ரைட்டா?
அங்கிள் இப்போ நாற்பத்தி நாலில் பாதி இருபத்தி ரெண்டுன்னு உங்களுக்கு தெரியாதா அங்கிள்?
நம்ம இப்படி கணக்கு பண்ணோம்னா நம்ம கணக்கு மிஸ் ஆகாது. நம்ம மனக்கணக்கு போட்டோம்னா ஏதோ ஒரு குழ ஏதோ ஒரு குழப்பத்தில் டக்குன்னு மாறிடும். இதே டேப் வச்சு அளக்கும் போது மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
நாற்பத்தி நாலில் பாதி இருபத்தி ரெண்டு. அந்த இருபத்தி ரெண்டில் ஒன்றரை இன்ச்சு கூட்டணும்.
ம்.
கூட்டணும்னா எவ்வளோ வருது? இருபத்தி மூன்றரை.
இருபத்தி மூன்றரை.
இருபத்தி மூன்றையில் பாதி எவ்வளோன்னு பார்க்கணும்.
ம்.
இருபத்தி மூன்றில் பாதி பதினொன்னே முக்கால்.
முக்கா.
அப்போ அந்த பதினொன்னே முக்காவை இந்த இடத்துல மார்க் வைக்கிறோம்.
அங்கிள் எனக்கு ஒரு டவுட்டு.
வந்துருச்சா?
இப்போ இங்கேருந்து பதிமூன்று எடுத்தீங்களா?
கேளுமா. ஆமாம்
கண்டிப்பாக இங்கேருந்து பதிமூன்று எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த செஸ்டளவு மார்க் பண்ணணுமா?
ஆமாம், கண்டிப்பாக எல்லா பாடி மெஷர்மெண்ட்டும் மெஷர்மெண்ட்டுக்கும் அப்படி தான் பண்ணணும். ப்ளவுஸ் எவ்வளோ இறக்கமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஷார்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த ரெடி அளவுலேருந்து பதிமூன்றை வச்சுட்டு இதுலேருந்து பாடி மெஷர்மெண்ட்டை கால்குலேஷன் பண்ணி தான் வைக்கணும். இது ஃபார்முலா, இதுதான் கரெக்டாக இருக்கும்.
ம்.
அப்போது இதிலிருந்து நம்ம எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தோன்னா ஏழு இன்ச் வைக்கணும். எதுக்குன்னா அந்த அந்த பதிமூன்றைலேருந்து ஏழு இன்ச் எதுக்கு வைக்கிறோன்னா அவங்களோட ஆம்கோல் அளவுக்காக.
இது எதுக்கு அங்கிள் ஏழு இன்ச்சு? ம்.
சரியா? இவ்வளோ பதினொன்னே முக்கால்.
ம்.
ரைட், கரெக்டாக தான் வச்சுருக்கோம்.
அங்கிள் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு.
ஜில்லுன்னு இருக்கா?
ம்.
ஃபேன் ஓடுதுல்ல, அதனால தான். இது வந்து ப்ளஸ் தையலுக்காண்டி. ரைட்டா?
ம்.
Right, okay. இப்போது ஆம்கோல் மார்க் பண்ண போகிறோம். ஆம்கோல் எப்படி மார்க் பண்ணுறோன்னா ஏழு இன்ச் இருக்குது, அதே மாதிரி இங்கே ஒரு ஏழு இன்ச்சில் ஒரு சின்ன ஒரு அடையாளம்.
ம்.
இந்த கோடு ஸ்ட்ரெயிட்டாக போடுறதுக்காக அந்த அடையாளம் மார்க் பண்ணிட்டோமா?
ம்.
இதை பாக்ஸ் போட்டுட்டு இதிலிருந்து ஒன்றே கால் இன்ச்சு, ரைட்டா?
இப்போ நாற்பத்தி நாலு சைஸுங்கிறனால பதிமூன்றையிலேருந்து இங்கேருந்து ஏழு இன்ச்சு வச்சுருக்கோம்.
ம் ஏழு இன்ச்சு வச்சுருக்கோம். எதனாலனா அவங்களுக்கு கை வந்து அளவு நல்லா பெருசாக இருக்கும், அவங்க நல்லா வெயிட்டாக இருக்காங்க இல்லையா?
ம்.
அப்போ பதிமூன்றுலேருந்து ஏழு வைக்கும்போது இந்த ஆம்கோல் வந்து சைஸ் நல்லா பெருசாக வரும்.
ம்.
இப்போ இதுலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த ஸ்கேல் எடுத்து இந்த இருக்குல்ல, இந்த மார்க்கும் சென்டரில் வச்ச டாட்டும் இந்த மார்க்கும் மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இப்படி பண்ணோம்னா ஆம்கோல் கரெக்டாக இருக்கும்.
ம்.
அந்த ஷேப் அழகாக செட் ஆகும். இப்போ பேக் இதுதான், ரைட்டா?
ம்.
இதை கட்டிங் பண்ணிடுறேன்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். இதுதான் பேக் பீஸ். இது இது ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கோம். பாடி மெஷர்மெண்ட்டுக்கு இடுப்பு மடிச்சு தைக்கிறதுக்கு இங்கே ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கோம்.
ம்.
கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு, ஏன்னா எம்மிங் தானே பண்ண போகிறோம், எம்மிங் தானே கேட்டுருக்குறாங்க.
ஆமாம்.
அப்போ கால் இன்ச்சு உள்ளடக்கி வெட்டணும்.
எதுக்கு?
ஏன்னா நம்ம தையலுக்கு துணி வேணும்ல, அதுக்காக.
ஆமாம். அப்படி உள்ளடக்கி வெட்டாம இதில் வெட்டிட்டா?
அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல தான் தையல் போடணும். இங்கே வெட்டிட்டேன்னா கழுத்து பப்பரப்பான்னு போயிடும். கழுத்து ரொம்ப அகலமாயிடுச்சு, உங்கள் பெரியம்மா என்னை வந்து ஆ ரைட்.
ஆமாம் ஆமாம் அங்கிள், திட்டுவாங்க.
அதனால் இது வந்து ரெடி அளவு, அதில் தான் தையல் விழுகணும், ரைட்டா?
ம்.
இது பேக் ரெடி ஆயிடுச்சு.
அப்போ அவ்வளோதானே அங்கிள், தைங்க.
இருமா, பேக் மட்டும் தைச்சிட்டு ஃப்ரண்ட்டுக்கு ஸ்லீவ்லாம் வேணாமா?
ஓ, அது வெட்டணுமா?
இப்போ ஒரு சைடு பேக் எடுத்துடும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஸ்லீவ் எடுக்கிறோம்.
ம்.
ஸ்லீவ் பார்த்தா அந்த குறுக்கில் போடுறோம்.
ஸ்லீவுனா
ஸ்லீவ்னா கை, ரைட்டா?
கையா?
கை அந்த மாதிரி குறுக்கில் போடலாம். ஆனால் அந்த குறுக்கில் போடும்போது இந்த மாதிரி சிங்கிள் துணி பார்த்தீங்கன்னா அந்த வேர்வை தண்ணி பட்டு பட்டு கிழிஞ்சிரும்.
ம்.
அதனால் சிங்கிள் போட மாட்டாங்க. ஆனால் இதை இந்த சைடு இந்த தறி வாக ஸ்ட்ரெயிட் வாக்கம் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் போட்டோம்னா ரெண்டு ஸ்லீவ் இந்த மாதிரி தான் எடுக்கணும்.
ம். ஆ
எப்படி எடுக்கணும்னா இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்லீவ் இன்னொரு ஸ்லீவ் இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்துட்டோம்னா இதுக்கு ஆமாம்மா, இதில் ஒரு ஸ்லீவு இதில் ஒரு ஸ்லீவ், அதாவது ஃபோல்டிங் இப்படி தான் போட்டிருக்கோம் இல்லையா?
அங்கிள், அப்போ இது நாலு இருக்குல்ல, இங்கே பாருங்க, ரெண்டு. ஆமாம்
நம்ம இதை ரெண்டாக மடிச்சு தானே ஸ்லீவ் எடுப்போம்.
ஆமாம்.
அப்படி எடுக்காமல் இந்த பக்கம் மடிக்கணும். இப்படி இப்படி மடிச்சுட்டு இதில் ஸ்லீவ் எடுத்தோம்னா ரெண்டு ஸ்லீவ் இதில் வந்துடும்.
ம்.
இப்போ என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு மடித்து எம்மிங் பண்ணுறது.
நல்லா வெட்டுங்க அங்கிள், எங்கள் பெரியம்மா அவ்வளோதான் என்னை அடிச்சு புடுவாங்க.
<laughs> கவனமாக பாரு. இதில் ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு, ரைட்டா?
ம்.
இப்போ கையோட உயரம் எவ்வளோ? பத்து இன்ச்சா?
ஆமாம்.
அப்போ இந்த பத்து இன்ச்சு இங்கே ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு.
ம்.
ம் ரைட்டா? இதுதான். இப்போ என்ன பண்ண போகிறோம்,
ம். எனக்கு இதில் தான் அங்கிள் நிறைய சந்தேகம் இருக்குது.
இதில் இந்த பாக்ஸ் போட்டு எப்படி எடுக்கணும்னு பார்த்தோம்னா இவங்க கீழே உள்ள கை சுற்றலை எவ்வளோன்னா பன்னெண்டு இன்ச்சு, ரைட்டா?
ம். ம்.
கீழே உள்ள கை சுற்றலை பன்னெண்டு பன்னெண்டு இன்ச்சு.
அப்போது இங்கே எத்தனை இன்ச்சு இருக்கணும் தெரியுமா?
ம்.
இங்கே இந்த ஆறு இன்ச்சு இருக்கா?
ஆமாம்.
இந்த ஆறு இன்ச்சுலேருந்து எக்ஸ்ட்ரா மூணு இன்ச்சு நம்ம சேர்த்துக்கணும்.
எதுக்கு அங்கிள் மூணு இன்ச்சு?
எதுக்காகனா இந்த கையோட சுற்றளவை விட இங்கே மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சோம்னா தான் நமக்கு ஆம்கோலோட அளவு கரெக்டாக இருக்கும், எக்ஸ்ட்ரா துணிக்கும் சேர்த்து இருக்கும்.
ம்.
அதுக்கு தான் அது எக்ஸ்ட்ரா சேர்க்கறது. ரைட்டா? புரியுதா?
புரியல அங்கிள்.
புரியலையா?
இது வந்து ஒரு கை தானே அங்கிள்?
சரி, தெளிவாக சொல்கிறேன். இது ஒரு கை, இந்த இருக்குல்ல, இது ஒரு கை, ரெண்டு கை.
நீங்கள் ஒன்றரை இன்ச்சு தானே கூட்டணும்னு சொல்லுவீங்க, இப்போ மூணு இன்ச்சு கூட்டுறீங்க.
ஒன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோலுக்கு, அதாவது இந்த ஸ்லீவில் ஆம்கோலுக்கு ஒன்றரை இன்ச்சு கூட்டியிருக்கோம்ப்பா.
ம்.
இன்னொரு ஒன்றரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா உள்ள துணிக்கு வேணும்ல, அதுக்காக.
ஆமாம். சரி சரி.
ரைட்டா? இப்போ இதை கனெக்ட் பண்ணி இப்படி பாக்ஸ் போட்டோம்னா இதை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம்.
ம். ஆ.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு கூட நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்ன ஆகும், நம்ம ஜாயிண்ட் போட வேண்டிய அவசியமே இருக்காது.
ம்.
ரைட்டா?
இது எனக்கு ஃபுல்லாகவே வரைஞ்சி காட்டுங்க.
ஃபுல்லாக வரைஞ்சிடட்டுமா?
ம்.
சரி, ரைட்.
நிறைய சந்தேகம் இருக்குல்ல.
சரி, இப்போ இது வந்து ஆறு இன்ச்சு கீழே.
ம்.
சரி ரைட்டா? இப்போது இவங்களுக்கு இந்த ஸ்லீவ்லேருந்து அஞ்சு இன்ச்சில் எத்தனை இன்ச்சு சுற்றளவு இருக்குங்கிறத பார்க்கணும்.
ம்.
இவங்களுக்கு பதினாலு இன்ச்சு இருந்துச்சு, பதினாலு இன்ச்சு சுற்றளவு இருந்துச்சு.
ஆ.
அப்போது இங்கே பதினாலு இன்ச்சுன்னா இங்கே அதே ஏழு இன்ச்சு வைக்கிறோம். வச்சுட்டு இதில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக.
தையலுக்கு.
என்ன தையலுக்காக?
ம். எக்ஸ்ட்ரா உள்ளக்கையா?
ஆஹா, கிடையாது. இந்த கை சுற்றளவு இங்கே வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேருந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறது வந்து ஆம்கோல் அளவுக்காக.
ஆமாம். ஓ, அதாவது இங்கே கை பெருசாக இருக்கும் அந்த சுற்றளவுக்காக.
அதுக்கப்புறம் இருக்குல்ல, அதுதான் தையலுக்காக. ஆமாம் ஆமாம், அதுக்கு தான். இப்போ இதுலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோ.
ம்.
இந்த இருக்கு இல்லையா,
மூன்றரை இங்கேருந்து எடுக்கணுமா இங்கேருந்து எடுக்கணுமா?
அதாவது இங்கேருந்து எடுக்கணும் மூன்றரை இன்ச்சு.
ம்.
மூன்றரை இன்ச்சு கையில் எடுத்துட்டு இந்த இருக்கு இல்லையா, எடுத்துட்டோமா?
அப்போ லாங் ஸ்லீவ் எடுத்தோம்னா இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க் பண்ணணும்.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம். சென்டரில் வர்ற அளவு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கணும். அவங்களோட கையளவு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்கணும். இப்போது இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, ரெண்டுலேருந்து ரெண்டரை வரைக்கும் ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கணும்.
ம். ம்.
பண்ணிவிட்டு இந்த எடுத்துருக்கோம் இல்லையா, இதில் வந்து இந்த ஷேப் இவ்வளோ தான்.
ம்.
இது வந்து ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு
ஒன்றரை இன்ச்.
ஒன்றரை இன்ச்சு. ரைட்டா?
ம்.
அந்த அளவு கரெக்டாக வந்துருச்சா?
ம்.
இவ்வளோ தான். நமக்கு துணி எக்ஸ்ட்ரா வேணா வச்சுக்கிட்டு அப்புறமாட்டி இது பண்ணிக்கலாம், ஜாயிண்ட் வராது. இப்போ உனக்கு அந்த ஸ்லீவை நான் வெட்டியே எடுத்துடுறேன்.
ஆ.
ரைட்டா? இதுலேயும் இன்னொரு விஷயம் இருக்குது.
என்னது அங்கிள்?
உங்கள் பெரியம்மாவுக்கு வந்து கை சுற்றளவு இதில் கம்மி தான் இருக்குது, நார்மலாக இருக்குது.
ஆமாம்.
இதோட கை அளவு கூட கூட வரும்.
ம்.
ஏன்னா ஆள் வெயிட்டாக இருக்கிறாங்க இல்லையா, அந்த கையோட அளவு கூடயும் வரும். அந்த மாதிரி கூட இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவை நம்ம தான் மாற்றிக்கணும்.
ஆ.
ஏன்னா எல்லாருக்கும் இதே அளவு இருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அளவை நம்ம மாற்றிக்கணும்.
ம்.
இதில் இன்னொரு டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பேக் பீஸ் எடுத்துருக்கோமா, இந்த ஆம்கோல் தான் கரெக்டான அளவு.
இப்போ வந்து ஆ. ம்.
அப்போது இந்த ஷோல்டர் மடிச்சிருக்கணும். இந்த தையல் போடுறோம்னா அங்கே மடிச்சுக்கணும், இதையும் மடிச்சுக்கணும்.
ம்.
மடிச்சுட்டு இது ரெண்டையும் மேட்ச் பண்ணணும்.
ம்.
மேட்ச் பண்ணால் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ரைட்டா?
பேக் வெட்டிட்டு இந்த கையையும் வெட்டிட்டு நம்ம வச்சு பார்க்கணும்.
ஆமாம், இது ரெண்டும் தான் கரெக்டான அளவு.
ம்.
இதை வச்சு தான் இந்த ஸ்லீவ் வந்து மேட்ச் பண்ணணும்.
ஆ.
ரைட்டா? ஆனால் ஸ்லீவுக்காக பாடி பீஸை மேட்ச் பண்ணிடக்கூடாது.
ம்.
ம் ரைட்டா? இப்போ ஸ்லீவும் பேக் பீஸும் எடுத்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம்.
இத்தனை எடுக்கணுமா அங்கிள்?
அத்தனை எடுத்தால் தான் தைக்க முடியும். இப்போது
அப்போ எல்லா துணியும் காலியாயிருமே.
அதனால தான் ஒன்றரை மீட்டர் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். இது நாங்கள் வச்சுக்கிறக்க எடுத்துகிட்டு வர சொல்கிறோம்.
அப்படியா? எனக்கு தெரியாது அங்கிள். நானு கொஞ்சம் துணி இருந்தால் தச்சிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
கொஞ்சம் துணி இருந்தால் கச்சிப் தான் தைக்க முடியும். சரி, ரைட். இப்போ வந்து கிராஸோட உயரம் வைக்கிறோம்.
ம்.
ஃப்ரண்ட் பீஸ் வெட்ட போகிறோம்.
ம்.
சரியா?
நல்லா இழுத்து வைங்க அங்கிள்.
சரிம்மா. என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஆம்கோல் அப்படியே மார்க் பண்ணுறேன்.
ம். அப்போ நீங்கள் முதைய ரெண்டு இது வெட்டிருக்கலாம்ல,
பேக்கும் ஃப்ரண்ட்டும் தனித்தனியாக தான் வெட்டணும்.
அப்புறம் எதுக்கு அதையே போட்டு மார்க் பண்ணுறீங்க?
அதாவது இந்த பேக் பீஸ் வச்சுட்டு இந்த ஆம் கோல், ஷோல்டர், அந்த கழுத்தோட ஃப்ரண்ட் இறக்கம் அதெல்லாம் மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கிராஸோட இறக்கத்தை மார்க் பண்ணணும்.
ம்.
இப்போ கழுத்தோட இறக்கம் அவங்களுக்கு வந்து ஏழு இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க நல்லா ஹைட்டு தானே, அதனால் ஏழு இன்ச்சில் அவங்க கழுத்து இறக்கம்.
இப்போ நாற்பத்தி நாலு இன்ச்சுன்னு சொன்னேன், இங்கே இவ்வளோதான்.
இருமா, இதை கேட்டுட்டு இருக்க. ஏழு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன்.
ஆ.
ரைட்டா? இப்போ இது பாடி பீஸ் பேக்கோட ஃப்ரண்ட்டு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கணும். இது என்ன சைஸ்னாலும் நம்ம ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா தான் வைப்போம்.
ம்.
ரைட்டா? இப்போ இதை நான் எடுத்துட்டேன். இந்த கோடை பார்த்தியா, நீ பேசிட்டே இருந்து இந்த கோடை மறந்துட்டேன். இந்த கோடையும் போட்டுக்கணும். ம் ஏன்னா அப்போ இந்த அளவு நம்மளுக்கு தெரியும்.
ம்.
ம் இது வந்து நார்மல் கட்டிங் நம்ம போடுறது. இந்த மாதிரி ஆள் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கட்டிங் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
இதை இப்போ நம்ம எடுத்துட்டோம். இது எங்களோட கழுத்தோட அகலம். இப்போ கிராஸோட உயரம் எவ்வளோ வைக்க போகிறோம்னா இவங்களுக்கு வந்து நான் பதினாறு இன்ச்சு கிராஸ் வைக்கிறேன்.
ம். பதினாறா?
ஆமாம்.
என்ன அங்கிள் பேக்லேயே நீங்கள் அவ்வளோதானே அங்கிள் எடுத்தீங்க?
ம் ப்ளவுஸோட இதுதான் கேள்வி கேட்கணும். அதாவது பேக்கோட அளவும் பதினாறு இன்ச்சு இருக்குது, கிராஸோட உயரம் பதினாறு இன்ச்சு இருக்குது.
ஆ.
எப்படி ஒரே மாதிரி இல்லை, நல்லா கேட்டுக்கணும்.
அப்போ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ இந்த கீழே ஒரு தப்பாங்களே.
கீழே தப்பாங்கல்ல. இது என்ன பிரச்சனைனா பேக் பீஸ், அதாவது நம்ம முதுகு பக்கமும் ஃப்ரண்ட் பக்கம் வித்தியாசம் இருக்குல்ல, அது நம்ம பேக்கில் மடித்து தைச்சிடுவோம்.
ஆ. ம்.
இதில் கப் ஷேப் தைக்கணும்ல, அப்போ அந்த கப் ஷேப் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சு நம்ம இதை மடித்து தைக்க வேண்டியது இருக்கும்.
ஆமாம். ம்.
இப்போ நான் நார்மலாக சென்டர் டாட்டு ஒன்றரை இன்ச்சு பிடிப்போம். இதில் வந்து ரெண்டு இன்ச்சு உங்களுக்கு பிடிக்கணும்.
ம்.
ரெண்டு இன்ச்சு பிடிச்சோம்னா அந்த கப் ஷேப்புக்கு துணி மேலே ஏறிடும். இதை நான் வச்சு காமிக்கிறேன், உனக்கு புரியுமா நான் சொல்கிறது?
சொல்லுங்க, புரியும்.
சரி, ரைட்டு. இப்போ இவங்களுக்கு கிராஸோட உயரம் பார்த்தீங்கன்னா நம்ம மூன்றரை இன்ச்சு இங்கே வச்சுருக்கோம் இல்லையா, இங்கே என்ன பண்ணோம், நாலரை இன்ச்சு இங்கே வைக்கணும்.
ம். ஆமாம். ஆ.
இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. அப்போ ரெண்டு பக்கம்
நாலரை வச்சா சென்ட்ரு இங்கே வந்துடாதா?
அது எப்படிமா வரும்?
ரொம்ப தள்ளி போயிடாதா?
இந்த தானே இருக்குது நாலரை, இதுதான் கரெக்டான அளவு.
இல்லை அங்கிள், எங்கள் பெரியம்மா கப் சைஸ் சைஸ் உட்காரல உட்காரலங்கிறாங்க.
உக்காரலன்னா சரியாக தைக்கல, நம்மகிட்ட தைச்சா உட்காரல, அப்புறம் என்ன இங்கே தைக்கிறத போட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லு.
இல்லை. ம்.
ரைட்டா? ம்.
இப்போது இது ரெண்டையும் மேட்ச் பண்ணுறேன்.
ம்.
இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த கிராஸ் மேட்ச் பண்ணுறேன். ரைட்டா?
ம்.
இவ்வளோ தான். இதுலேயும் கழுத்து நல்லா கொஞ்சம் ரவுண்டாக போடணும் விருப்பப்பட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஆள் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு கழுத்தை நல்லா விரிவாக போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ம். ஆமா, எங்க பெரியம்மா சொல்லிட்டே இருந்தாங்க.
சொன்னாங்களா?
ஆ.
அப்போ அவங்களுக்கு இதில் என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு இன்ச்சு கிராஸ் எடுத்துக்கணும்.
ம். அப்போ அது ரொம்ப இதா இருக்காதா?
இல்லை அப்படிலாம் இருக்காது, ரொம்ப அழகாக தான் இருக்கும்.
ஆ.
இந்த இருக்கு இல்லையா, இந்த ஒரு இன்ச்சுக்கு வெளியில் கொண்டு போயிட்டோம்னா அந்த ரவுண்டு வந்து அழகாக இருக்கும்.
ம்.
ஓகேவா? அதுபோல் இந்த ஆம்போல் இருக்குல்ல, இதில் ஒரு ஆஃப் இன்ச்சு எடுத்துடணும்.
ம்.
ரைட், இவ்வளோ தான். ஃப்ரண்ட் பீஸை நான் அப்படியே வெட்டுறேன்.
ஆ. இப்போ
இதுலேயும்
ஃப்ரெண்டுக்கும் இதே மாதிரி தான் வெட்டணுமா? துணி விட்டுட்டு?
ஆமாம் தையலுக்கு விட்டுட்டு தான் வெட்டணும், ஏன்னா எம்மிங் பண்ண போகிறோம்ல, அதனால்.
ஆ.
ரைட், இப்போ எடுத்துட்டோமா?
ம்.
பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் எடுத்துட்டோம்.
ம்.
இது பேக் பீஸு, இது ஃப்ரண்ட்டு பீஸு. ஸ்லீவ் எங்கே? ஸ்லீவ் மட்டும் நல்லா கவனிச்சுக்கணும்.
ம்.
அந்தந்த பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கையோட அகலத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சிக்கணும்.
ம்.
கூட்டி குறைக்கும் போது அந்த பாடி பீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஸ்லீவ் செட் ஆகும். இவங்களுக்கு இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி நாற்பத்தி நாலு சைஸுக்கு மேலே போகிறவங்களுக்குலாம் கை வந்து ரொம்ப சத்து கூட இருக்கும்.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி கூட்டிக்கணும். பேக் ஃப்ரண்ட்டு இந்த ஸ்லீவ் எடுத்துருக்குறோம்.
ம்.
அடுத்து பெல்ட்டு பீஸ் இந்த இருக்குல்ல, பெல்ட்டு பீஸ் இந்த பேக் பீஸ் இருக்குல்ல, அந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணி எடுக்கணும்.
ம். இப்போ இந்த பெல்ட்டுக்கு துணி பத்தலைன்னா, இந்த பெல்ட்டுக்கு துணி இவ்வளோதான் இருக்குது அப்படின்னா?
உயரம் அதே ஆறு இன்ச்சு போதும். ஆனம்மா அதான் ரெடியில் இருந்தால் கூட போதும், ஃபுல்லாக இருக்கணுன்ட்டு இல்லை.
ம்.
இந்த இருக்குல்லையா, இவ்வளோ தான் பரவாயில்ல. சப்போஸ் துணி பத்தலைன்னா அந்த ரெடியில் இருந்தால் கூட போதும். ஆனால் கம்பல்சரி ஆறு இன்ச்சு வேணும்.
ம்.
ரைட்டா?
ம்.
இவ்வளோ தான். பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு பெல்ட் எல்லாம் தைச்சிட்டேன். சரி, நான் தைக்க போகிறேன்.
தச்சிட்டிங்களா அங்கிள்? ம்.
நீ போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வா.
ம். சரிங்க அங்கிள்.
கீழே தான் டீ கடை இருக்குது, போய் குடிச்சிட்டு வா. அதுக்குள்ளே அண்ணன் தச்சு வச்சுருக்கேன்.
என் ப்ரோக்கும் எனக்கும் ஒரு பத்து ரூபா கொடுங்க அங்கிள், டீ குடிக்க.
பத்து ரூபா கொடுக்கவா டீ குடிக்கவா?
ம். ம். டீ குடிக்க பத்து ரூபா எப்படி அங்கிள் பத்தும்?
என்னம்மா இப்படி பண்ணுறீங்கம்மா?
நான் நீங்கள் தைக்கிறப்ப சேர்த்து கொடுத்துட்றேன்.
சரி, டீ குடிச்சிட்டு வா, நான் கொடுத்துக்கிறேன்.
ம். சரி அங்கிள்.
சரி, போய் குடிச்சிட்டு வாங்க.
ப்ரோ வாடா.
ஐயய்யே, சரி சரி.
ரைட், ஓகே, நம்ம தைச்சி வைக்கலாம்.
Ten minutes later.
Uncle uncle uncle, பெரியம்மா சட்டையை தைக்காம ஃபோனை நோண்டிட்டு இருக்கீங்க.
என்னம்மா ஏன் பயமுறுத்துற? தச்சாச்சும்மா. அவங்க பெரியம்மா சட்டுன்னு எவ்வளோ நேரம் ஆகும்? சாதா சட்டை தானே. இதை தச்சு ரெடியாக டேபிளில் தான் வச்சுருக்கேன். இந்தா.
ஏய் விட்றா,
அவனேம்மா நீங்கிற பாவம் அமைதியாக இருக்கிற பையில போயிட்டு இருந்தா.
கொடுங்க அங்கிள். எவ்வளோ அங்கிள்?
காசு இரநூத்தம்பது ரூபா கொடுமா. இரநூத்தம்பது ரூபா
ஐயோ இரநூத்தம்பது ரூபாயா?
கொடுமா.
என்ன அங்கிள் இப்படி சொல்கிறீங்க? எண்பது ரூபா தானே அந்த பக்கம் நான் வாங்குறாங்க.
அப்போ அங்கேயே கொடுக்க வேண்டியது தானே, இங்கேயே எதுக்கு கொண்டு வந்து? என்னம்மா நூறுரூவா தான் இருக்குது?
நான் எண்பது ரூபா நினச்சிட்டு நூறுரூபா கொண்டு வந்தேன்.
இல்லைம்மா, சாதா சட்டைக்கு இரநூத்தம்பது ரூபா. நூறுரூவா கொடுத்துருக்கேன், இன்னும் நூற்றம்பது ரூபா கொடு.
இல்லையே அங்கிள், நான் எண்பது ரூபா தான் நினச்சி கொண்டு வந்தேன்.
இந்த அப்படி உங்கள் பெரியம்மாட்ட போய், பெரியம்மா பெரியம்மா டெய்லர் என்ன சட்டைக்கு இரநூத்தம்பது ரூபா கேட்டாங்க, நீங்கள் இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா தான் சட்டை தருவேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு போய் சொல்லிட்டு இரநூத்தம்பது ரூபா வாங்கிட்டு வா போ.
இல்லை அங்கிள் கொடுங்க, நான் நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேன். இந்தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க.
நீ நாளைக்கு தொன்னு காசை சரி காசும் இங்கே இருக்கட்டும், போய் நீ நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு வா, அப்புறம் தரேன்.
பரவாயில்ல அங்கிள், நாளைக்கு வாங்கிக்கிறேன். இல்லை சட்டையை கொடுங்க அங்கிள்.
அப்படிலாம் தர முடியாது மற்றபடி.
ஆஹா, எங்கள் பெரியம்மா திட்டுவாங்க.
எத்தனை கடையில் போய் இந்த மாதிரி போய் காசு கொடுத்துட்டு வர்ற? எண்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு யாரும் சட்டை தைச்சு தர மாட்டாங்க. இரநூத்தம்பது ரூபா சாதா சட்டைக்கு, ரைட்டா? இந்த பிடி போய் உங்கள் பெரியம்மாட்ட இன்னும் நூற்றம்பது ரூபா சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டு கொடுத்துட்டு சட்டையை வாங்கிட்டு போ.
ம், நீங்கள் இப்போ இருப்பீங்களா? நான் எங்கள் வீட்டில் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நான் எப்போ வந்தாலும் நான் இப்படியே தான் இருப்பேன், நீ போயிட்டு வா.
சரிங்க அங்கிள்.
ம் சரி போயிட்டு வா. அதாவது இது நிறைய பேருக்கு ஒரு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். நான் அங்கே ஐம்பது ரூபாய்க்கு தைச்சேன், இங்கே எண்பது ரூபாய்க்கு தைச்சேன்னு சொல்லிட்டு நம்மளை பைத்தியமாக்கிட்டு போயிடுவாங்க. இதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் உட்காந்து தைக்கிறவங்க கூட தன்னோட உழைப்புக்கு எவ்வளோ ஊதியம் வாங்கணும்னு தெரியாமல் குறைஞ்சி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப குறைவான கூலியை வாங்கிடுறாங்க. அது என்ன ஆயிடுது, மற்றவங்க எல்லாரையும் போட்டு கஷ்டப்படுத்துகிறாங்க. எல்லாருக்குமே சொல்கிறேன், இதில் முதலீடு கம்மியாக இருந்தால் கூட நம்மளோட உடல் உழைப்பு அதிகம். எல்லா சகோதரிகளுக்கும் தான் சொல்கிறேன், வீட்டில் இருந்து தைச்சா கூட அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அந்த தையக்கூலியை கராராக கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு தைக்கிறீங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ கஸ்டமருக்கு அது புரியாது. அங்கே இவ்வளோ கம்மியாக வாங்குறாங்க, இவ்வளோ கம்மியாக வாங்குறாங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு அங்கே வந்து தைக்கணும்? நல்லா தைக்கிறதுனால தானே தைச்சு வாங்குறாங்க. அப்போ அதுக்கேற்ற கூலியை நம்ம வாங்கி தான் ஆகணும். அதிகமாக வாங்க போகிறதில்ல. ஒரு ப்ளவுஸுக்கு இவ்வளோ தான் கூலி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? அதுக்கு அவங்க பேரம் பேசாமல் கொடுக்கணும். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், அதாவது தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் பேரம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்மளும் வந்து அதிகமாக அவங்ககிட்ட கூலி வாங்கக்கூடாது. ஒரு ஆவரேஜாக நம்ம இந்த தையலுக்கு இவ்வளோ தான் வேணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கூலியை வாங்கிக்கலாம். இதை நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு அப்புறம் தரேன், நாளைக்கு தரேன், இந்த ஊருக்கு போயிட்டு வந்து தரேன், ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து தரேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் போயிட்டு வந்து அப்புறம் சட்டையை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பி விட்ருங்க. ரெண்டு டைம் அனுப்பி விட்டிங்கன்னா மூணு டைம் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ரைட்டா? இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமை. ரைட்டா? பாய்.